ஹலோ மக்களே, தமிழகத்தில் அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் ஆரம்பிக்க போகுது. அதனால அரசியல் கட்சிகள் எல்லாம் ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில என்டிஏ கூட்டணி தோல்வி அடைஞ்சாலும் Annamalai அவர்களுக்கு மறுபடியும் தலைவர் பதவி வழங்கப்படும் சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்துல ஒரு தகவல் பேசப்படுது. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா சத்தியம் டிவி நடத்திய கருத்து கணிப்புல Seeman அவர்களுக்கு அதிகபட்ச வாக்குகள் வாங்க போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும், இதுக்கு அடுத்ததா திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக விலகி இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழக அரசியல்ல ரொம்ப கவனத்தை ஈர்த்த ஆளுமைகள்ல ஒருவரா Annamalai இருக்காரு. அவரோட துணிச்சலான பேச்சு, ஆளுங்கட்சிக்கு எதிரான அனல் பறக்கிற செயல்பாடுகள், தமிழக பாஜகவை ஒரு வெகுஜன கட்சியாக மாற்றக்கூடிய அவரோட முயற்சி, இது எல்லாமே அவரை எப்பவுமே பேசு பொருளா வச்சிருக்கு. சமீபத்திய தேர்தல்கள்ல பாஜக கூட்டணிக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காத நிலையில அவரோட தலைமை குறித்து பல விவாதங்கள் எழுந்தாலும் Annamalai யை எந்த காலத்திலையும் தேசிய தலைமை கைவிடாதுன்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவோட எதிர்காலம் அவர் இல்லாம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. தேசிய அளவிலான பாஜக தலைமை தமிழகத்துல Annamalai யோட தலைமையின் மீது தான் ஆழமான நம்பிக்கை வச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறமா பல முக்கிய காரணங்கள் இருக்கு. Annamalai வருவதற்கு முன்னாடியே தமிழக பாஜகவோட செயல்பாடுகள் பெரும்பாலும் சமூக ஊடகங்கள்ல அறிக்கை அரசியல்லையும் சுருங்கி தான் இருந்துச்சு. ஆனா Annamalai தன்னோட ஐபிஎஸ் பின்புலத்தையும் ஆக்ரோஷமான அணுகுமுறையும் பயன்படுத்தி நேரடியா மக்களை சந்திக்கிற தலைவரா பிரதான ஊடகங்கள்ல தினமும் பேசப்படக்கூடிய ஒரு தலைவனா மாறினாரு. அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தினது, கட்சியோட உட்கட்டமைப்பை வலுப்படுத்துறதும், இளைஞர்களை அதிக அளவுல கட்சிக்குள்ள கொண்டு வர்றதும் அவர் எடுத்த முயற்சிகள்ல குறிப்பிடத்தக்கவைன்னு சொல்லலாம். பாரம்பரிய இந்துத்துவ வாக்குகளோட நடுநிலை மற்றும் இளைஞர்கள் வாக்குகளையும் ஈர்க்கக்கூடிய சக்தியா Annamalai உருவெடுத்திருக்கிறது தேசிய தலைமைக்கு சாதகமான அம்சமா பார்க்கப்படுது. அதிமுகவுல ஏற்பட்ட பிளவுகளுக்கு மத்தியிலையும் திமுகவை நேரடியா விமர்சிக்க ஒரு பிரதான எதிர்க்கட்சியா பாஜகவை அரசியல் களத்துல Annamalai நிலைநிறுத்தியிருக்காரு. அவரோட என் மண் என் மக்கள் யாத்திரை ஒரு பெரிய மக்கள் தொடர்பை ஏற்படுத்துச்சு. Annamalai யோட தனிப்பட்ட செல்வாக்கு அதிகரிச்சு வர்றனால அவர் எதிர்காலத்துல புது கட்சி தொடங்குவார் அப்படின்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்துல அப்பப்ப போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கருத்தை அரசியல் பார்வையாளர்கள் உறுதியா மறுத்துக்கிட்டு இருக்காங்க. Annamalai ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக சித்தாந்தங்கள்ல ஆழமான ஈடுபாடு வச்சிருக்காரு. அவர் தன்னோட அரசியல் பயணத்தோட அடித்தளமா சித்தாந்த உறுதிப்பாட்டை வச்சிருக்காரு. தேசிய அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக அவர் ஐபிஎஸ் பதவியை திறந்தாரு. ஒரு மாநில கட்சியை தொடங்குறது தேசிய அளவுல ஆளும் கட்சியில ஒரு முக்கிய பொறுப்பை வகிக்கக்கூடிய வாய்ப்பை குறைக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி மூலமா பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இடங்களை பிடிக்கிறது அவரோட பிரதான இலக்கா இருக்கு.
தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காத பட்சத்துல மறுபடியும் அவரே தலைவரா தொடர அதிக வாய்ப்பு இருக்கு. Annamalai யை மீறி தமிழகத்துல இவ்வளவு தீவிரமான வெகுஜன ஆதரவை பெறக்கூடிய சர்ச்சைகளை துணிவோட எதிர்கொள்ளக்கூடிய வேறு ஒரு தலைவர் இப்போதைக்கு பாஜகவுல இல்ல. அவரோட செயல்பாடுகள்ல மட்டுமே பாஜகவுக்கு ஒரு பரவலான கவனமும் ஊடக வெளிச்சமும் கிடைக்குது. ஒரு பெரிய தேர்தல் தோல்விக்கு அப்புறமா கட்சிகள் பெரும்பாலும் தலைமை மாற்றத்தை செய்யாம அதே தலைவரை கொண்டு தோல்வியோட காரணங்களை சீரமைக்க முற்படுவாங்க. குறிப்பா Annamalai யோட தோல்வி தனிப்பட்டதல்ல, அதுக்கு பதிலா தமிழகத்துல ஆளும் திராவிட கட்சிகளோட ஆழமான வேர்களோட பின்னணியில பார்க்கப்பட வேண்டும். தோல்வியோட முழு பொறுப்பையும் அவர் ஏத்துக்கிட்டாலும் பாஜகவோட அடுத்த கட்ட பயணத்துக்கு அவரே சரியான தேர்வுன்னு சொல்லிட்டு தேசிய தலைமை நம்புறாங்க. தமிழக பாஜகவுல இப்ப இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கிட்ட இருந்து Annamalai முற்றிலும் வேறுபட்டு இருக்காரு. அவரோட கல்வி பின்புலம், அரசு பணி அனுபவம் மற்றும் சமூக ஊடகங்கள்ல அவரோட அணுகுமுறை இது எல்லாமே அவருக்கு ஒரு தனித்துவமான பிராண்டை கொடுத்திருக்கு. தமிழக அரசியல்ல ஒரு ஆக்ரோஷமான முன்னெடுப்புக்கு Annamalai முக்கியமானவர்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் தங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் நான்கு முனை போட்டியா இருக்க போகுது. அதாவது திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மற்றும் NaamTamilarKatchiன்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டி நிலவிட்டு இருக்கு. இதுல தன்னோட கூட்டணியை பலமா வச்சிருக்கக்கூடிய திமுக எப்படியும் தாங்கள் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்துல செயல்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Seeman யார் கூடயும் கூட்டணி வைக்காம தனி ஆளா கட்சியை வழி நடத்திட்டு இருக்காரு. அதே சமயம் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுறதுக்காக தன்னோட வியூகங்களை வகுத்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு நடுவுல Vijay யும் களத்துல இறங்கி இருக்கிறனால Vijay யை தங்கள் கூட்டணியில இழுக்கக்கூடிய முயற்சியில பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா முதல்வர் வேட்பாளர் Vijay தான் தனித்து தான் போட்டின்னு சமீபத்துல நடந்த தமிழக வெற்றி கழக பொதுக்குழு கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இதனால தமிழகத்துல நான்கு முனை போட்டி நிலவுறது உறுதியாயிருக்கு. இந்த நிலையில இப்ப தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா வெற்றி யாருக்கு அப்படின்ற ஆய்வை சத்தியம் டிவி நடத்தியிருக்காங்க. அதுல திமுகவுக்கு முப்பத்தி ஒன்பது விழுக்காடும் அதிமுகவுக்கு முப்பத்தி ஆறு விழுக்காடும் சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில Vijay க்கு பதிமூணு சதவீதமும் Seeman உக்கு ஏழு சதவீதமும் கிடைச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல Vijay அதிமுக கூட கூட்டணி வச்சார்னா அதிமுக முதலிடம் பிடிச்சு ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. ஏற்கனவே Seeman அவர்களுக்கு எட்டு சதவீத வாக்குகள் கிடைச்ச நிலைமையில இப்ப சத்தியம் டிவியும் ஏழு சதவீதம் வாக்குகளை சொல்லியிருக்காங்க. இதனால Vijay க்கும் Seeman உக்கும் நடுவுல ஆறு சதவீத வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம் இருக்கு. Seeman அவர்கள் அதிக வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கிறதா இந்த கருத்து கணிப்புல தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா திமுகவை வீழ்த்தக்கூடிய விஷயத்துல பாஜக உறுதியா இருக்கிறனால அதிமுக தவெக கூட்டணி அமையணும்னு சொல்லிட்டு பாஜக ஒத்துழைச்சு சில தியாகங்களை செய்யணும்ட்டு அறிவுரை சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா அந்த கூட்டணிக்கு எதிரான நிலையில இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ரெண்டு கட்சிகள் இணைவதற்கு நெருடலா இருக்கக்கூடிய சில விஷயங்களை சமரசம் செஞ்சாங்கன்னா அது சாத்தியமாகும்னு சொல்லிட்டு பாஜக டெல்லி தலைமைக்கு உளவுத்துறை அதிகாரிகள் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதாகவும், அதனால பாஜக கிட்ட மனமாற்றம் ஏற்பட்டு தமிழக அரசியல்ல களத்துல திருப்பங்கள் நிகழலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கிறதுல எதிர்ப்பா இருந்த Annamalai யை தமிழக பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கி புதிய தலைவரா EdappadiPalaniswami பரிந்துரைத்த நயினார் நாகேந்திரனை நியமிச்சது மத்திய பாஜக தலைமை. ஆனாலும் ரெண்டு கட்சிகள் இடையே இப்ப இணக்கமான சூழல் இல்லை. இந்த நிலையில புதிய அரசியல் வரவான நடிகர் Vijay யோட தவெகவுக்கு தமிழகத்துல மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கிறதா பல இடங்கள்ல இருந்து பாஜக தலைமைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. பல கட்சி தலைவர்களும் Vijay க்கு இருக்கக்கூடிய செல்வாக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே யார் கூட வேண்டுமானாலும் கூட்டணி சேருவேன், ஆனா அரசியல் எதிரியான திமுக கொள்கை எதிரியான பாஜகவோட மட்டும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி சேர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு Vijay சொல்லியிருக்காரு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா சில நெருக்கடியால Vijay கிட்ட மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அவர் பாஜக அதிமுக கூட்டணியில இடம்பெறக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு நடுவுல பாஜக தலைமையில தமிழக கூட்டணி தொடர்பான விஷயத்துல சில மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. பாஜகவை பொறுத்தவரை தேசிய கட்சி அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் தான் பிரதான நோக்கம். இதனால வரப்போற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த எந்த எல்லைக்கும் சென்று யார் கூட வேணாலும் சமாதானமா போகலாம் அப்படின்ற முடிவுக்கு பாஜக முன் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா பாஜக தனித்து விடப்படும். இதனால பாஜகவுக்கு மோசமான தோல்வி கிடைக்கும் அப்படின்றதுனால அதை எப்படி எதிர்கொள்றது அப்படின்றதையும் பாஜக யோசிச்சுட்டு இருக்காங்க. போன மக்களவை தேர்தலை போலவே சிறு கட்சிகளை கூட இணைஞ்சு பாஜக தலைமையில ஒரு அணி அமைச்சு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமைக்கு சிலரால ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பான விஷயங்களை பாஜக தலைமையும் உளவுத்துறை வட்டாரங்களும் தீவிரமா விவாதிச்சுட்டு இருக்காங்க. இது முழு வேகத்துல செயல்பாட்டுக்கு வருமா அல்லது அதிமுக பாஜக கூட்டணியை தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிரும். இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.